அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை 3 மணி நேரத்திலே உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணலாம். ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை இது. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் பழகாத நபர், இது நாள் வரைக்கும் நான் பேசினதே கிடையாது, அவங்கள பார்த்துருக்கேன், ஆனால் அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த எந்திரத்தை, இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். அதாவது அவங்களுடைய பேரை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். இது வரைக்கும் பேசவே இல்லை, பழகவே இல்லை, இந்த முறை பயன்படுத்தினா எனக்கு ரிசல்ட் கிடைக்குமா, அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ண ஆசைப்பட்றேன், அவங்க கூட பேச ஆசைப்பட்றேன், பழக ஆசைப்பட்றேன்னு சொல்கிறவங்க பேரை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணலாம். பழகின நபருக்கு பண்ணலாம், பழகிட்டு பிரிந்த நபர்களுக்கு பண்ணலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம், நண்பர்களுக்காகவும் பண்ணலாம். இப்படி நீங்கள் விரும்பும் நபர், குறிப்பிட்ட நபரை நீங்கள் நிரந்தரமாக வசியம் செய்து வைக்கணும்னாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க. நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரைங்க. குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், இடம் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேணாங்கிற சந்தேகம்லாம் வேண்டாம். அதுக்கு எல்லாம் அப்பாற்பட்டது இந்த எந்திரம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். உடனே பண்ணி உடனே எரிக்க வேண்டிய ஒரு எந்திரம். அப்போ தான் உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எந்திரத்துக்கு சக்தி அதிகம், அதனால் வரைஞ்சி முடித்த உடனே எரிச்சிடுங்க. இதெல்லாம் பாக்கெட்லலாம் வச்சு சுற்ற வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உட்காந்து எந்திரத்தை வரைஞ்சி அங்கேயே எரிச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் உடனே கிடைக்கும். ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான் முக்கோணம் போட்டு மேலே ஹாம், அதுக்கப்புறம் சாம், அதுக்கப்புறம் ஆம், இப்படி 3 பக்கமும் நாங்கள் சொன்னாமல் எழுதிட்டு நடுவில் நம்பர்ஸ் எழுதுங்க. நடுவில் ஒய் மாதிரி போடுங்க. நீங்கள் விரும்பின நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பேர் கீழே உங்கள் பேர், நீங்கள் விரும்பின நபர் ஆணாக இருந்தால் ஆணோட பேர் மேலே உங்களோட பேர் கீழே போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். எரிச்ச சாம்பலை எங்கேயாவது போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.